Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, எலுமிச்சம்பழத்தை நம்ம இப்படி வேண்டி வச்சா நம்ம வேண்டுதல் உடனே நடக்கும். வராகி முன்னாடி
வராகி முன்னாடி எந்த ஒரு வேண்டுதல்னாலும் இந்த மாதிரி எலுமிச்சம் பழத்தில் பச்சை கலர் பென்னு இல்லை சிவப்பு கலர் பெண்ணால் எழுதி நம்மளோட வேண்டுதல் என்னவோ கண்டிப்பாக அது நல்ல விஷயமா இருக்கலாம். இல்லை நம்மளோட ஏதாவது கடன் அடையணும், இல்லை பணம் வரணும், நகை எடுக்கணும், இல்லை எங்கள் பிள்ளைங்களுக்கு நல்லா படிக்கணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்த நம்ம இந்த எலுமிச்சம் பழத்தில் எழுதி வராகி பாதத்தில் இல்லை வராகி முன்னாடி இப்படி நான் வச்சுருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா போதும். அந்த எலுமிச்சம்பழம் காயிறக்குள்ளேயும் கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும். நான் எழுதி வச்சுருக்கேன், எனக்கு நடந்திருக்கு. நீங்களும் எழுதி வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். பச்சை கலர் பென், நான் பச்சை கலர் பேனாட்டு எழுதியிருக்கேன், நான் லைட்டாக தான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சிவப்பு கலர் எழுதிக்கலாம், பச்சை கலர் எழுதிருக்கலாம், எந்த கலர்னாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறதோ கருப்பை தவிர மீதி எந்த கலர்னாலும் நீங்கள் எழுதிக்கலாம். பச்சை கலர் இருந்தால் நல்லாயிருக்கும், சிகப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் என்ன கலர் இருக்கோ கருப்பை தவிர மீதி எதுனாலும் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் நினச்சது நடக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதால வராகிக்கு பால் பாயசம் வச்சு பஞ்சமுக விளக்கு ஏற்றிருக்கேன். வராகிக்கு முருகருக்கு பால் பாயசம் வச்சுருக்கேன், 6 விளக்கு போட்டிருக்கேன். கிளியாஞ்சட்டியும் வச்சும் போடலாம், நம்மளோட விருப்பம் தான். ஆனால் பச்சரிசி மாவு வச்சு போட்டோம்னா ரொம்ப அற்புதம். பச்சரிசி மாவு என்கிட்ட இல்லை, அதனால் நான் கிளியாஞ்சட்டி வச்சு போட்டிருக்கேன். ரெண்டுமே என் வீட்டில் இருக்கும். நான் முக்கால்வாசி பச்சரிசி மாவு வச்சு தான் போடுவேன்.
முருகருக்கு நான் எல்லா விதமான விளக்கும் போட்டிருக்கேன். கிளியாஞ்சட்டி வச்சும் போட்டிருக்கேன், பச்சரிசி மாவும் மஞ்சள் கலந்து போட்டிருக்கேன். பச்சரிசி மாவை நல்லா ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறின பிறகு நல்லா வடிகட்டிட்டு ஒரு தட்டில் நல்லா காய வச்சிடணும். லைட்டாக ஈரம் உணர்ந்தோடனே மிக்சியில் போட்டு ஏலக்காய் நல்லா ஏலக்காய் போட்டு நல்லா அடித்தோடனே 2 மண்டவளம், கொஞ்சோண்டி மண்டவளம், ரொம்ப மண்டவளம் போட்டால் குளு குளுன்னு ஆயிரும். கொஞ்சோண்டி மண்டவளம் போட்டு நல்லா அடித்தோம்னா நல்லா மாவிளக்கு ஷேப்பில் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துடும். அது நல்லா உருட்டி செஞ்சு மாவிளக்கு மாதிரி ரெடி பண்ணி முருகருக்கு 6 விளக்கு அந்த மாதிரியும் போடலாம். நான் அந்த மாதிரியும் போட்டிருக்கேன். அடுத்த வட்டம் கண்டிப்பாக அந்த மாதிரி நான் உங்களுக்கு போட்டும் காட்டுறேன். இந்த வட்டம் மண்டவளமும் இல்லை, பச்சரிசியும் இல்லாதனால பச்சரிசி மாவு இருந்துச்சு, அதனால் மஞ்சள் கலந்து நான் எப்பயுமே போடுவேன். அது இந்த வட்டம் நான் செவ்வாய்க்கிழமை போட்டு காட்டிருந்தேன். அந்த அந்த தீபம் நான் போடுறது வந்து 6 மோனுக்கு 6 தீபம்னு சொல்லி நான் போட்டிருப்பேன். அதில் கமெண்ட் ஒரு சிஸ்டர் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த சிஸ்டர் வந்து நான் அதில் மண்டவளம் போட சொல்லியிருந்தேன், நான் இப்படியும் போட்டிருக்கேன் சிஸ்டர், நான் உங்களுக்கு அடுத்த வாட்டி நானும் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அந்த வீடியோ எடுக்கும்போது வந்து இடது கைட்டு பண்ணேன்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. இல்லை, நான் வலது கையில் தான் பண்ணியிருந்தேன். அது வீடியோவில் அப்படி தெரிஞ்சிச்சோ என்னமோ எனக்கு தெரியல. ஒருவேளை நான் தப்பாக தான் அப்படி இடது கைட்டு தான் பண்ணியிருந்தேன்னா சாரி, இனிமேல் நான் கரெக்டாக பண்ணுறேன். நான் அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி 6 தீபம் கிளியாஞ்சட்டி கிடைச்சாலும் போடுங்க, மாவிளக்கு கிடைச்சாலும் போடுங்க, இல்லை வெறும் பச்சரிசி மாவு மட்டும் கிடைச்சாலும் மஞ்சள் கலந்து வெறும் வெள்ளை விளக்காக போடாமல் மஞ்சள் கலந்து போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா 2 ஏலக்காய்னாலும் தட்டி போட்டுக்கோங்க. நான் அன்றைக்கி ஏலக்காய் போடல, வெறும் மஞ்சள் மட்டும் கலந்து போட்டிருந்தேன். மஞ்சள் விளக்கு மாதிரி இருக்கட்டுமே முருகருக்குன்னு சொல்லி மஞ்சள் மட்டும் கலந்து போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு நிஜமாக. அந்த மாதிரி 6 தீபம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் போடுங்க, இல்லைன்னா சாயந்தரம் 6 to 7 அந்த மாதிரி போடுங்க. கண்டிப்பாக நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த 6 வாரத்துக்குள்ளே நடந்துடும். 6 வாரத்துக்குள்ளே நடக்கும், இல்லைன்னா 6 நாளில் கூட நடக்கும், சொல்ல முடியாது. அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் முருகரை மனசார நினச்சி செஞ்சு நீங்கள் போடுங்கங்க. கண்டிப்பாக முருகர் நம்மகிட்ட வந்து பேசுவார், நம்மளுக்கு என்ன நடக்க போகிறதுன்னு சொல்வார். அதே மாதிரி உனக்கு நான் துணையாக இருக்கேங்கிறத அவர் வந்து சொல்வார். அதாவது அவர் நேரடி அப்படி சொல்கிறாரு, அவர் ஃபோட்டோ மூலிமா இல்லைன்னா அவர் பேர் உள்ள ஆள் வந்து நம்ம கனவுல வந்து சொல்கிற மாதிரி அவர் யார் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அந்த சுப்பிரமணியன், சண்முகன் அந்த மாதிரி பேர் உள்ள ஆளாக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம கனவுல வந்து அவர் சொல்வார், ஏதாவது ஒன்று சொல்வார். முருகன் வாயால் ஒரு நல்ல வார்த்தை எனக்கு சொல்லு முருகா சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு படுத்திருந்தோம்னா, ஏதோ எனக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு கனவுல. ஒரு ஐயர் வந்து சுப்பிரமணிய ஐயர், அவர் சங்கரேஸ்வரி கோயிலில் இருக்கார். அவர் வந்து நான் கோயில் போகிற மாதிரி அங்கே வந்து அவர் இருக்கிற மாதிரி அவர் காலை வந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி அவர் வந்து எனக்கு நல்ல வார்த்தை சொல்கிறாரு. நான் கேட்டுட்டு தான் படுத்திருந்தேன், உன் வாயால் நல்ல வார்த்தை எனக்கு சொல்லேன் முருகான்னு படுத்திருந்தேன். அவர் பேர் சுப்பிரமணிய ஐயர், இவர் பேர் சுப்பிரமணிய. ஏதாவது ரூபத்தில் அவர் பேர் சம்மந்தப்பட்டு ஏதாவது ரூபத்தில் வந்து நம்மளுக்கு நல்ல வார்த்தை, நம்ம என்ன கேட்கமோ அது பதில் சொல்வார். ஏதாவது வந்து அது அந்த மாதிரி தான் நம்ம முருகர் நம்ம கூட இருக்காருங்கார அறிகுறிங்க. நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் வரட்டுமே, அந்த கஷ்டம் கூட ஒரு நல்லதில் முடிய வைப்பார் நம்ம முருகர். அந்த அளவுக்கு அவர் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். இந்த 6 விளக்கு போட்ட குடும்பம் என்றைக்கும் வந்து எந்த இடத்துலையும் தாழ்ந்தும் போகாது, அழிஞ்சும் போகாதுங்க. என்றைக்கும் வாழையடி வாழையாக தான் நம்ம வளர்ந்து வருவோம். அந்த 6 விளக்கோட மகிமை, 6 முகன் 6 விளக்கு போடுங்க, கண்டிப்பாக நீங்களும் வெற்றி பெறுங்க. வெள்ளி செவ்வாய் 2 வேளை போடுங்க. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை போடுங்க. வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். பழனியில் போனால் அவங்க சொல்லுவாங்க, அவருக்கு செவ்வாய்க்கிழமை விட வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு வெள்ளிக்கிழமை அவருக்கு ரொம்ப விசேஷம்னு. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகருக்கு என் மகா கொண்டக்கடலை மாலை போட்டிருக்கா. நான் தட்சிணாமூர்த்தி கொண்டக்கடலை மாலை போட்டேன். ஆனால் அவள் என் மகா அவள் கோர்த்து இவரும் குரு தானம்மா, நீ சொல்வில முருகரும் குரு தான், நம்ம 8 புதன் வியாழன் செவ்வாய் புதன் ராகு கேது எல்லாமே முருகர் தானே சொல்லுவான். ஆமாம் எல்லாமே முருகர் தானேன்னு என் மகளும் கொண்டக்கடலை 21 கோர்த்து அவளும் அவள் கையால் போட்டாள்.
திருச்செந்தூர் முருகன் வந்து குரு பகவான், அதனால் இவரும் குரு தானே சொல்லி இவ போட்டுட்டா. நிஜமாக அது வந்து முருகர் வந்து தட்சிணாமூர்த்திக்கு மட்டும் போடாத எனக்கும் போடு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் என் மக போட்டது. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. இந்த போட்டது எனக்கே தெரியாது. என்னவா இப்போ கொண்டக்கடலை மாலை முருகருக்கு போட்டிருக்கேன்னு கேட்டதுக்கு அவள் அப்படி சொன்னா. அவள் சொல்லலை, அந்த முருகர் சொல்ல வச்சிருக்காரு. அதை நான் அவரும் என் பொண்ணு மூலியமாக முருகர் பேசியிருக்காருன்னு நான் நம்புகிறேன். இனிமேல் வியாழ வியாழக்கிழமை முருகருக்கு நான் கொண்டக்கடலை மாலை போடுவேன், கண்டிப்பாக போடுவேன். எனக்கு முருகரே சொன்னதாக நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக முருகர் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்களும் தொடர்ந்து போடுங்க. கொண்டக்கடலை மாலையும் போடுங்க, கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதான் முத தடவை என் மக போட்டிருக்கா. நான் தொடர்ந்து வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு போடும்போது இவருக்கு போட்டுட்டு தான் அவருக்கு போடணுன்னு இருக்கேன். அவரே வந்து எனக்கு சொன்னதாக நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். சிஸ்டர், நீங்கள் உங்கள் கமெண்டை நான் பார்த்தேன், அதுக்கான பதில்னு நினச்சிக்கோங்க இதை. நான் மண்டவளமும் போட்டு போட்டிருக்கேன் சிஸ்டர். நான் அடுத்த செவ்வாய்க்கிழமை மண்டவளம் போட்டு உங்களுக்கு விளக்க நான் போட்டு காட்டுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் போடுவீங்க நான் நம்புகிறேன். தொடர்ந்து போடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க, முருகர் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க, இந்த விளக்கு போடாதவங்க கூட போடுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க நம்பி போடுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நம்ம என்ன வேண்டுறோமோ முருகர் நம்மளுக்கு தருவார். நியாயமான கோரிக்கையாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம கிட்ட பேசுவார், நம்மளுக்கு தருவார். எல்லாமே நம்ம அடுத்த ஆள்கிட்ட கூட நம்மளோட பிரச்சனையை சொல்லி புலம்ப வேண்டாம், அந்த முருகர்கிட்ட சொல்லி புலம்புவோம். அடுத்தது அவர்கிட்ட கூட நம்ம புலம்ப மாட்டோம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நம்மளுக்கு அமைச்சு கொடுப்பார். யார்கிட்டருந்து பிரச்சனை வருதோ அவங்கள ஆஃப் பண்ணுவார் முருகர். சூரனை அவர் சொல்வார், சூரனை வதம் பண்ணல, அவனோட ஆணவத்தை அழிச்சு அவர் அதே மாதிரி தன்னோட பக்தர்கள் எத்தனையோ பேர் சூரன் இருக்காங்க, தன் பக்தர்களோட சூரன்கள் எத்தனையோ எதிரிகள் இருக்காங்க, அத்தனை பேர்த்தையும் வந்து அவர் அழிக்க மாட்டார். அவர் ஆணவத்தை எது அவர் திமிர்த்தனம் பண்ணுறாங்களோ அவங்களோட ஆணவத்தை அடக்கி அவங்கள அடக்கி வாழ வைப்பார். தன்னோட பக்தர்களுக்கு கண்டிப்பாக உதவுவார். அவர் வந்து நிழலா இல்லை, நிஜமாவே நம்ம கூடயே இருந்து வழிகாட்டுவார். இதை நான் உணவுபூர்வமாக உணர்ந்தது, என் மகன் மூலமாக நான் உணர்ந்திருக்கேன். என் மகனுக்கு 2 1.5 வயசு வரை அவன் பேசவே இல்லை. அந்த முருகன் அருளால தான் பேசினான். அதுக்கான வீடியோ நான் இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். அது எப்படி அவன் பேசினா என்னங்கிறதுக்கான வீடியோ நான் போடுறேன். எல்லாம் முருகர் செஞ்ச அற்புதம். நான் நினச்சி கூட பார்க்கல. திருச்செந்தூருக்கு போனால் இதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியாது. போய் நான் உணர்ந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் இதை பற்றின தெளிவாக நான் சொல்கிறேன். என் மகனை பற்றி நான் எல்லாமே தெளிவாக சொல்கிறேன். நீங்களும் 6 முகம் விளக்கு போடுங்க. 6 முகனுக்கு 6 விளக்கு கண்டிப்பாக போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் நம்ம முன்னேறுவோம், எல்லா விஷயத்துலையும் நம்ம முன்னேறுவோம். அதை கண்குளிர நம்ம பார்க்கலாம்.
அதே மாதிரி வாராகியும் முருகரும் வேற இல்லை. வாராகி கும்பிட சொன்னதே வந்து முருகர் தான். எனக்கு வராகி கும்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னதே முருகர் தான். அதனால் வந்து எனக்கு ரெண்டு பேருமே வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒன்று தான். அதே மாதிரி வராகி முன்னாடி நம்ம வச்ச எலுமிச்சம்பழம் காயிறக்குள்ளேயும் நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும். அப்படி நிறைவேறலைன்னா இன்னொரு எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் வேண்டுதலை வைங்க, நம்மளோட கர்ம வினை கூட நம்ம தடுக்கும். இன்னொரு எலுமிச்சம்பழத்தில் எழுதி வைங்க, கண்டிப்பாக அந்த எலுமிச்சம்பழம் காயிறக்குள்ளேயும் இந்த ரெண்டாவது எலுமிச்சம்பழம் காயிறக்குள்ளேயும் கண்டிப்பாக நம்ம என்ன வேண்டுறோமோ நியாயமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டக்குன்னு நிறைவேற்றி தருவா வராகி. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எழுதி பாருங்கள். எலுமிச்சம்பழத்தில் எழுதி அவள் முன்னாடி வைங்க, மனசார எழுதி வைங்க. வெள்ளி, செவ்வாய், பஞ்சமிக்கு இந்த 3 நாளில் எழுதி வைங்க. மற்ற நாள் கூட எழுத வைக்க வேண்டாம். இந்த 3 நாளில் எழுதி வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். என்ன வேண்டுமோ அது நடக்கும். முருகரையும் வராகியும் கையெடுத்து கும்பிட்டவங்க யாரும் இன்ன வரைக்கும் நான் கெட்டுட்டேன் கஷ்டப்படுறேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் யாரும் சொன்னதே இல்லை. அதை முருகரை நம்பினவங்க அவன் குப்பையில் இருந்தாலும் கோபுரத்தில் கொண்டு போய் விடுவார். உண்மையாக இருந்தால், அவருக்கும் உண்மையாக இருந்தால். அவரை கும்பிட ஆரம்பிச்சிட்டா நம்மக்கிட்ட பொய்யோ பொருட்டோ திருட்டோ அவர் அது நம்மளை விட்டு போயிருங்க. அது செய்யவே தோணாது. அது அவரை கும்பிட்டுட்டு அதை செஞ்சோம்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி செய்யவே மாட்டோம் நம்ம. அந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக ஆயிடுவோம். நம்ம முருகர் பார்த்துக்குவான். நம்ம யாரையும் திட்ட வேண்டாம், திருட வேண்டாம், பொய் சொல்ல வேண்டாம், எல்லாத்தையும் அவனே பார்த்துக்குவான். அதனால் மனசார இந்த விளக்கு போடுங்க, கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. நான் ஏதாவது தப்போ ஏதோ செஞ்சுருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.